நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கோ ஐம்பத்தி ஒன்று கோயம்புத்தூரில் கண்டுபிடிச்சது. கோய கோவை கோயம்புத்தூர் ஐம்பத்தி ஒன்றுங்கிறது தான் கோ ஐம்பத்தி ஒன்றுன்னு சொல்கிறோம். இது வந்து R R two seven two one seven four five A T T நாற்பத்தி மூணு ரெண்டுத்தையும் இணைச்சி தான் இது இந்த நெல் கண்டுபிடிச்சது. இது வந்து ரொம்ப ஷார்ட்டான நெல், ரொம்ப அதாவது குறுகிய காலத்தில் நூற்றி அஞ்சு நாள்லேருந்து நூற்றி பத்து நாளில் அறுவடைக்கு வந்துடும். அருமையான விளைச்சல் தரக்கூடியது. எல்லா பட்டத்துக்கும் ஏற்றதுன்னு வச்சுக்கோங்களேன். சம்பாவுக்கும் இது நிறைய பேர் சம்பாவுக்கும் போட்டிருந்தாங்க. அதை பற்றின வீடியோவும் நாங்கள் ஒன்று போட்டிருந்தோம். சம்பாவிலேயே போட்டு கிட்டத்தட்ட இது ஏக்கருக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு மூட்டை விளைஞ்சது. அதே மாதிரி ரொம்பவும் உரம் பண்ண வேண்டியதில்லை. பூச்சி மருந்து பூச்சி இந்த இதெல்லாம் ரெண்டு மூணு தடவை மருந்து அடிக்கிற வேலையும் இல்லை. அதிகமாக உர உரமும் செய்ய வேண்டியதில்லை. ரொம்ப இப்போ பள்ளத்தா பள்ளமான இடத்துல வந்து இதை போடக்கூடாது. காற்று மழை பெஞ்சுன்னா சாஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் ச மற்றபடி குருவை இந்த இப்போ இது வந்து கோடை குருவை தானே உங்களுக்கு. இந்த டைம் அடுத்த டைம் அடுத்த குருவையும் போடலாம். சம்பாவுக்கும் மேடான பகுதியாக இருந்துச்சுன்னா போடலாம். நெல் வந்து உங்களுக்கு கவர்மெண்டில் சப்சிடிலையும் கிடைக்கிது. வெளியிலையும் எஃப் ஒன் கிடச்சிச்சு எங்களுக்கு. அதனால் நாங்கள் வெளியில் வாங்கினோம். கவர்மெண்ட்லேயும் கிடச்சிச்சு. ஐம்பது கிலோ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா தான் வந்துச்சு. அதுக்கு எல்லாமே நுண்ணூட்டம் எல்லாமே கொடுத்துருவாங்க. இது எஃப் ஒன்று வந்து வெளியில் கிடச்சிச்சு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா முப்பது கிலோ போய். தேவைப்படுறவங்க எடுத்து விடலாம். இதாவது அந்த மாசி மாதம் ஒரு பத்து பத்து பதினஞ்சு தேதி வரைக்கும் நாற்று விட்றவங்க விடலாம். ஏன்னா தை கடைசிலேருந்து நாற்று விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைம் தான் நமக்கு வயலுக்கு வந்து நல்லா உழுவுது உழுவுறது உழுவுறதுக்கான டைம், எருவடிக்கிறது, சணப்பு வரைக்கிறது, ச இந்த மாதிரி சாம்பல், இந்த பாருங்கள், இந்த மில்லுலேருந்து இப்போ எம்ஆர்எம் மில்லுலேருந்து சாம்பல் அடித்தோம். இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாமே. அப்புறம் வயலை சமப்படுத்துறது எல்லாமே பின்னாடி வருது. வீடியோ பின்னாடி வயலை எப்படி சமப்படுத்துகிறவங்கத்தையும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் தெரியாதுன்னு சொல்லலை, தெரிஞ்சிருக்குன்னு சொல்லலை. தெரிஞ்சவங்க இதை பற்றி தெரியாதவங்களுக்கு நீங்கள் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இதனால் ஒரு நாலு பேர் பயனடைஞ்சால் போதும். எல் எல்லாருக்குமே எல்லாம் தெரியும். எங்களுக்கு எல்லாமே தெரியுது, தெரிஞ்சது மாதிரி நாங்கள் சொல்கிறோம்னு நினைக்க வேண்டாம். ஏதோ ஒரு ரெண்டு மூணு பேருக்கு தெ கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுங்கிற மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சதை தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் பண்ணுறது செய்கிறது அந்த மாதிரி எல்லாமே தெரியுங்கிற மாதிரி நாங்கள் சொல்கிற மாதிரி சில பேர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லை. எங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோமோ அதை மட்டும் தான் சொல்கிறோம். இந்த மாதிரி இப்போ இந்த நாற்பது இது மொத்தம் வந்து ஒன்று மூணு விதவை நெல் விடுறதுல வந்து ஒன்றாங்கம்பு ஒன்றாங்கம்புங்கிறது ஒரு மணி நேரத்தில் ஊற வச்சு அப்படியே விடலாம். தண்ணி வடி தண்ணியை கட்டிட்டு மூணாம் நாள் தண்ணியை வடி வச்சிடுறது. இது ஒன்றாங்கொம்பு. ஒரு வேலையும் கொஞ்சம் மிச்சம் நம்மளுக்கு. இந்த மூணாங்கொம்புன்னு சொல்கிறது வந்து நம்ம மொதல் நாள் ஊற வச்சு அடுத்த நாள் கரையேற்றி அடுத்த நாள் அதே டயத்துக்கு விடுறது மூணாங்கொம்பு. அந்த இதையும் பார்த்துருக்கலாம். இது நல்லா உழுது உழு நா நாற்றாங்கலை ஃபஸ்ட்டு நல்லா தயார் பண்ணிடுங்க. நாற்று விடுற இடத்த தனியாக ஒதுக்கணுங்கிறது நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். மூணு போகம் நீங்கள் சாகுபடி பண்ணாலும் நாற்றாங்க தனியாக வச்சுக்கோங்க. இதில் வந்து நல்லா எருவடித்து அதுக்கப்புறம் தலையெல்லாம் வெட்டி போட்டு பக்காவாக ரெடி பண்ணி அதுக்கப்புறம் கடைசியாக உழுததுக்கப்புறம் பெரம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நாற்று விட்டுக்கிட்டு இருக்கோம். நாற்று விடுறவங்க நல்லா அனுபவமானவங்களாக வீச தெரிஞ்சவங்களாக ஒருத்தவங்க ஒ ஒரே வீச்சாக ஒருத்த ரெண்டு வீச்சு வீசுவாங்க. அது ரெண்டு வீச்சுமே ஒருத்தவங்க வீசலாம். அது வந்து நல்லா முறையான வீச தெரிஞ்சவங்களாக இருந்தால் வீசிடுவாங்க. அந்த அடியும் கரெக்டாக அந்த அடியை எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். அந்த அடி மேலே அடி எடுத்து வச்சு அதே அடியில் போவாங்க. அது எதுக்காகனா சில பேர் தெரியாமல் கண்ணா பின்னான்னு போட்டு மிதித்து அதுக்கப்புறம் வெறும் அடியாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி அந்த மாதிரி பார்த்து வீசி வீசினோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். நாற்று நெல் சேதம் இல்லாமல் இருக்கும். இதில் வந்து நம்ம அதிகபட்சமான சா விளைச்சல் வந்து கிட்டத்தட்ட ஏக்கருக்கு வந்து மூவாயிரம் கிலோ வரைக்கும் எடுத்திருக்காங்க. சாரி விளையும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் இதில் வந்து இலை சுருட்டு புழு, இந்த தண்டு துளைப்பான், இலைகருகல், குலை நோய், எந்த நோயுமே இல்லாமல் நோய் தாக்குதல் எதுவுமே இருக்காது நமக்கு. அதனால் மருந்து செலவு ரொம்ப கம்மி. இந்த மாதிரி இந்த நெல் விடுறவங்க விடலாம், தாராளமாக விடுங்க. இன்னொன்று இதை பாருங்கள், இந்த அந்த நமக்கு இந்த நாலு உரமும் ரொட்டேட்டரில் தொடர்ந்து உழுவுறதுனால வந்து மேடு அடிச்சிருது, மண்ணை தோணா தள்ளிடும். அதனால் இந்த இந்த மாதிரி இந்த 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 செட் பண்ணுறது எல்லா இடத்துலையுமே சொந்தமாகவே நாங்கள் வச்சுருக்கோம். இந்த வாடகைக்கு எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நல்லா உழுது கலப்பையில் நல்லா பில்லு பயிர் முளைச்சிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நாலு இந்த நாலு ஓரத்தை மட்டும் கலப்பையில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அந்த எங்கெங்கே மோடு இருக்கோ அந்த மாதிரி நாலு ஓரத்தையும் இழுத்துட்டோம்னா நமக்கு அந்த மோடு பள்ளம் பார்க்குற செலவு மிச்சமாயிடும். தண்ணியும் ஈஸியாக, ஏன்னா இந்த குருவை கொடை குருவைங்கிறதுலாம் கரண்ட்டு கொஞ்சம் தட்டுப்பாடுங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பகலில் வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் தான் கொடுக்குறாங்க, நைட்லேயும் அது மாதிரி தான் கொடுக்குறாங்க. தண்ணி கொஞ்சமாக இருந்தாலும் நமக்கு வயல் ஃபுல்லாக மேடு பள்ளமாக இல்லாமல் இருந்துச்சுன்னா ஈஸியாக ஓடிடும். இந்த மாதிரி இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சு குருவை சாகுபடியில் அதிக விளைச்சல் பெற வேண்டும். இது மாதிரி ஏதாவது டவுட்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். இன்னொன்று, விதை நேர்த்தி வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வைக்கும்போது சூடோமோனஸோ இல்லை ட்ரைகோடர்மாவோடையோ நீங்கள் வந்து அந்த குழியில் ஊற வைக்கிற குழியிலேயே நீங்கள் தெளிச்சிட்டிங்கன்னா நல்லா கலந்துரும். விதை நேர்த்திங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. விதை நெல் தேர்ந்தெடுக்கிறது நல்லா தரமான நல்லா தேர்ந்தெடுங்க. நூறு இரநூறு கூட போனாலும் எஃப் ஒன் கிடச்சிச்சின்னா பாருங்கள். அப்படி ஒன்றுமே வழி இல்லாதங்க பட்சத்தில் நீங்கள் சர்டிஃபிகேட்டு போங்க. இந்த மாதிரி நடைமுறையில் பண்ணிட்டு அதிக விளைச்சல் பெற வேண்டிய ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.